வாங்க பழங்கள்லாம் மார்க்கெட்டில் என்ன நிலவரம் போகுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் பழங்கள் எத்தனை வெரைட்டி இருக்குது, எப்படி சூஸ் பண்ணுறது, என்ன விலை விற்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது எல்லா இடத்துலையும் கிடைக்கக்கூடிய டெல்லி ஆப்பிள். இதுதான் எப்பயுமே விலை கம்மியாக கிடைக்கும். இந்த ஆப்பிளோட மார்க்கெட் நிலவரம் நூறுரூவாயிலேருந்து நூற்றி நாற்பது ரூபா போகுது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது சிம்லா ஆப்பிள். இந்த ஆப்பிள் வந்து அடுத்த ரகம். சிம்லா ஆப்பிள்னாலே பேர் போனது. இது வந்துக்கிட்டு கிலோ நூற்றி இருபது ரூபாயிலேருந்து நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் போகுது. ஆப்பிள் ரகத்திலே அடுத்து நம்ம பார்க்க போகிறது இத்தாலி ஆப்பிள். இதுதான் அதிக குவாலிட்டியானது. இதோட ரேட்டு வந்துக்கிட்டு நூற்றி எண்பது ரூபாயிலேருந்து இரநூத்தி பத்து ரூபா வரைக்கும் போகுது. பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், மற்ற ஆப்பிள்லேருந்து இது ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எந்த மிளகு இந்த எதுவுமே இல்லாமல் சைனிங்காகவே இருக்கும். பார்த்தீங்கனாலே பல கமிஷன் கடைக்கு போன உடனே தான் தெரிஞ்சிச்சு ஆப்பிள் எத்தனை வெரைட்டி அப்படின்னுக்கிட்டு. ஒவ்வொரு பாக்ஸும் ஓப்பன் பண்ணும்போது நம்மளுக்கே டிஃப்ரெண்ட் தெரியுது, இத்தனை வெரைட்டி இவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது மாதுளை. மாதுளை நிறையா வெரைட்டி வச்சுருந்தாங்க. முக்கியமானது லோக்கல் மாதுளை, காஃபுல் மாதுளை, ரெண்டு மாதுளை சொன்னாங்க. இப்போ நம்ம பார்க்குறது காஃப் லோக்கல் மாதுளை. லோக்கல் மாதுளை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நூறுரூவா. கொஞ்சம் அடிபட்ட மாதிரி இருக்கும், ஆனால் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். வெயில் காலம் வந்துச்சுனாலே இரநூறுவாய் தாண்டுற முதல் பழம் மாதுளையாக தான் இருக்கும். வெயில் காலத்தில் மாதுளம்பழத்தை பிடிக்க முடியாது, அந்தளவுக்கு ரேட்டு ஜாஸ்தியாக தான் இருக்கும். மாதுளம்பழத்தில் ஒவ்வொரு பாக்ஸும் தனித்தனியாக அடுக்கி வச்சுருந்தாங்க. நான் சொன்னது ரெண்டு வெரைட்டி தான், ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா நாலு அஞ்சு வெரைட்டி வச்சுருந்தாங்க. ஒவ்வொன்றுக்கும் போட்டோம்னா வீடியோ லென்த்தாக போகும், அதான் கட் பண்ணிட்டேன். அடுத்து நம்ம பார்க்க போகிற பழம் சாத்துக்குடி. சாத்துக்குடி நார்மல் நாற்பது ரூபா. பெரிய சாத்துக்குடின்னு சொல்லுவாங்க, ஜூஸுக்கான யூஸ் ஆகும். அது வந்து கிலோ அறுபது ரூபா. அடுத்த பழம் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை பற்றி கமெண்ட்டில் சொல்லுங்கள், அப்போ தான் என்னால் இம்ப்ரூவ் பண்ண முடியும். அடுத்து நம்ம பார்க்க போகிற பழம் கமலா ஆரஞ்சு. இது வந்துட்டு எழுபது ரூபாயிலேருந்து தொண்ணூறுரூவா போகுது. கமலா ஆரஞ்சு தான் ஆரஞ்சு பழங்கள்லேயே அதிக இனிப்பு சுவை உள்ள பழம். அதனால இந்த பழம் பார்த்தீங்கன்னா அதிகமாக எப்பயுமே மூவ் ஆகும். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ஆரஞ்சோட பேர் வந்துட்டு சிட்ரஸ் ஆரஞ்சு. இதுதான் உங்கள் பார்வையில் எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடிய ஆரஞ்சு பழம். இந்த பழத்தோட மார்க்கெட் நிலவரம் நூற்றி நாற்பது ரூபாலேருந்து நூற்றி அறுபது ரூபா போகுது. இப்போ நம்ம பார்க்க போகிறது கருப்பு திராட்சை. கருப்பு திராட்சை பழம் மார்க்கெட்டில் என்ன நிலவரம் போகுதுன்னு பார்த்தீங்கன்னா கிலோ எழுபது ரூபா போய்கிட்டு இருக்கு. அடுத்து நாம் பார்க்க போகிறது பச்சை திராட்சை. இது வந்துக்கிட்டு தண்ணீர் திராட்சைன்னு சொல்லுவாங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா கிலோ நூற்றி இருபது ரூபா. நல்லா இனிப்பாக இருக்கும் இந்த திராட்சை. அடுத்து பார்த்தீங்கன்னா பைனாப்பிள், அன்னாச்சி பழம்னு சொல்லுவாங்க. இதோட ரேட் வந்துக்கிட்டு நாற்பது ரூபா. வரத்து அதிகரிச்சனால மார்க்கெட்டில் எல்லா இடத்துலையுமே அதிகமாக கிடைக்கக்கூடிய பழம். இப்போ இப்போ நம்ம பார்க்க போகிற பழம் ப்ளம்ஸு. ப்ளம்ஸு கிலோ எழுபது ரூபா டு எண்பது ரூபா போய்கிட்டு இருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது காசிநாடா. இது வந்துட்டு கிலோ நூற்றி அறுபது ரூபா போகுது.
இப்போ நம்ம பார்க்க போகிறது இலந்தக்காய். இந்த பழம் கிலோ எவ்வளோ போகுதுன்னு பார்த்தீங்கன்னா நூறுரூவாயிலேருந்து நூற்றி இருபது ரூபா வரைக்கும் போகுது. இந்த பழத்தோட டேஸ்ட்டே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வாங்க அடுத்த பழத்தை பார்ப்போம். அடுத்து நம்ம பார்க்க போகிற பழம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் கரடு முரடாக இருக்கும், ஆனால் நல்ல பழம், மருத்துவ குணம் உள்ளது. அவக்கோடா. இது வந்து கிலோ நூற்றி இருபது ரூபா போகுது. நூற்றி பத்து ரூபாலேருந்து நூற்றி இருபது ரூபா போகுது. அடுத்து நாம் பார்க்க போகிற பழம் கிவி பழம். கிவி பழம் ஒரு பாக்ஸில் மூணு பீஸ் இருக்கும். மூணு பீஸ் கொண்ட கிவி பழத்தோட ரேட்டு நூற்றி எண்பது ரூபா. அடுத்து நம்ம பார்க்க போகிற பழம் தான் ரொம்ப கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான பழம். இந்த பழத்தோட பேரே புளிச்சக்காய். இது வந்துட்டு கேரளாவில் அதிகமாக கிடைக்கும். இது வந்துட்டு ஒரே பழத்தில் அஞ்சு வகையான டேஸ்ட்டு இருக்கக்கூடிய ஒரு பழம். இந்த பழத்தை பொதுவாக ஸ்டார் ஃப்ரூட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இது வந்துட்டு கிலோ என்ன ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பது ரூபாயிலேருந்து நூற்றி அறுபது ரூபா போகுது. கேரளா சைடு போனீங்கனாலே ஃபுல்லாக இந்த பழம் தான் எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க. அடுத்து நாம் பார்க்கக்கூடிய பழம் அதிக மருத்துவ குணம் கொண்ட பழம். இப்படியேனா பழம் இருக்குதான்னு எனக்கே இப்போ தான் தெரியும். இந்த பழத்தோட பேர் லுக்காமிச்சி. இந்த பழம் தாய்லாந்துலேருந்து வருது. இது அதிக மருத்துவ குணம் கொண்டதான். எடை குறையிறதுக்கு, அப்புறம் ரத்த சோகை இதெல்லாம் போகிறதுக்கு அதிகமாக இதை இந்த பழத்தை தான் யூஸ் பண்ணுவாங்களாமா. இது வந்துட்டு கிலோ என்ன நிலவரம்னு பார்த்தீங்கன்னா இரநூறுவாயிலேருந்து இரநூத்தி இருபது ரூபா வரைக்கும் போகுது. இந்த பழத்தை பார்க்குறதுக்கே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே இருந்துச்சு. அதான் கையில் எடுத்து செக் பண்ணி பார்த்தேன். இரநூத்தி இருபது ரூபாய்க்கு இந்த பழத்தில் அப்படி என்ன இருக்குன்ட்டு கண்டிப்பாக வாங்கி பார்ப்போமேன்ட்டு ஒரு கால் கிலோ வாங்கிட்டு போய் பார்த்தேன். டேஸ்ட்டு நல்லாவே இருந்துச்சு. கொஞ்சம் புளிப்பாக இருந்துச்சு லைட்டாக. அடுத்து நாம் பார்க்கக்கூடிய பழம் ட்ராகன் ஃப்ரூட்ஸ். இது வந்துட்டு ஒரு பீஸ் எண்பது ரூபா போய்கிட்டு இருக்குது. பப்பாளி இல்லைன்னா இத்தனை வெரைட்டி அப்படின்னு வச்சுருக்காங்க. அது பப்பாளி வந்துட்டு கிலோ ஆவரேஜாக இருபத்தெட்டு ரூபா போய்கிட்டு இருக்குது. நெல்லிக்கனி கிலோ எழுபது டு எண்பது போய்கிட்டு இருக்குது. அடுத்து பேரிக்காய், பேரிக்காய் கிலோ எண்பது ரூபா. வெள்ளரிக்காய் நாட்டு வெள்ளரி முப்பத்தஞ்சு, சாதா வெள்ளரி அறுபது ரூபா இப்படி போய்கிட்டு இருக்குது. முலாம்பழம் கிலோ முப்பத்தஞ்சு டு நாற்பத்தஞ்சு இந்த ரேஞ்சில் போய்கிட்டு இருக்கு. அடுத்த பழம் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் டெய்லி அப்டேட் சேனல். மார்க்கெட்டில் காய்கறி நிலவரம், தக்காளி நிலவரம், பழங்கள் நிலவரம் எல்லாமே உடனுக்குடனே டெய்லியுமே அப்டேட் பண்ணுவேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்போட்டா கிலோ நாற்பது ரூபாயிலேருந்து நாற்பத்தஞ்சு ரூபா போகுது. வாங்க வாழைப்பழம் நிலவரம் பார்ப்போம். ரஸ்தாளி கிலோ அறுபது ரூபா, மோரிசு கிலோ முப்பத்தஞ்சு ரூபா, பூவம்பழம் கிலோ முப்பது ரூபா, தேன்வாழைப்பழம் நாற்பது ரூபா போய்கிட்டு இருக்கு. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பற்றி கமெண்ட்டில்.